தன்மான தமிழனுக்கு ஒரு கால காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
அடுத்தபடியாக ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் ஹைதர் அலி அவர்களை.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாயுள்ள ஏகவல்ல இறைவனை போற்றி புகழ்ந்த வண்ணமாக இன்றைக்கு மரியாதைக்குரிய போராளி கோவை பாஷா என்று அழைக்கப்படுகிற நமக்கு நெருக்கமான ஒரு சகோதரரை இழந்துவிட்டு அவரை அடக்கம் செய்துவிட்டு அவருக்காய் பிரார்த்தனையையும் முடித்துவிட்டு அவரை நினைவு கொன்ற விதமாக இங்கே நாம் எல்லாம் கூடியிருக்கிறோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, முதன் முதலில் கோவையில் ஹக்கீம் என்று சொல்லப்படுகிற அந்த சகோதரன் இளைஞன் கொல்லப்படுகிறான். அதாவது முஸ்லிம்கள் தரப்பிலே இருந்துதான் கணக்கை அவர்கள் தொடங்குகிறார்கள். அதற்கு பிறகு அதற்கு பதிலடியாக சில சம்பவங்கள் நடந்திருக்கிறதே தவிர நாம் தொடங்கவில்லை என்பதை இங்கே நான் கோடிட்டு காட்ட ஆசைப்படுகிறேன். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டில் கயவர்களால் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. அந்த பாபர் மசூதி இடித்த பாபர் மசூதியை சில கயவர்களால் நீதிபதிகள் என்கிற பெயராலே அது அவர்களுக்கு திருப்பி தரப்பட்டு அநீதிழைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இடிக்கப்பட்ட தருணத்தில் இந்த சமுதாயத்தின் மூலமாய் குரல் கொடுத்தவர்கள், அவரோடு சேர்ந்து சூரட்டி ஒட்டியவர்கள், சில இடங்களில் பேருந்துகளை கற்கள் வீசி தாக்கியதாக சொல்லப்படுகிறது. இதற்காக சிறைபிடிக்கப்பட்டார்கள். அவர்கள் சிறைபிடிக்கப்படுவது தடாவிலே. முதல் முதலில் இந்த சமுதாயத்திற்கு தடாவை அறிமுகப்படுத்தியது பாஷாபாயும் அவருடைய குழுமமும் தான். எதற்காக? ஒரு அநீதியை தட்டி கேட்டதற்காக.
அவர் சிறைபிடிக்கப்பட்டார். அவர்களுக்காக நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து அவர்களுக்கு சட்ட உதவி செய்தார் என்பதற்காகத்தான் அதற்கு பிறகு சகோதரர் அன்சாரியும் கைது செய்யப்படுகிறார். அதே தடாவிலே அந்த தடாவை தொடர்கிறது. அது பாக்கர் மூலமாக அது முற்று பெறுகிறது. அந்த தடாவை தூக்கி எறிந்த சமூகமாக இந்த சமுதாயம் நின்று கொண்டிருக்கிறது என்பதையும் இங்கே நாம் பதிவு செய்ய வேண்டும். அன்பு சகோதரர்களே, முஸ்லிம்கள் இந்த உலகம் என்பது நமக்கு சிறைச்சாலை, மரணம் என்பது அதற்கு பிறகு ஒரு உலகம் இருக்கிறது என்று நம்புகிறவர்கள். ஆகவேதான் இங்கே நாம் தியாகம் செய்தாக வேண்டும். நாம் இவருக்கு இப்படி நடந்து விட்டதே என்று பயந்து ஓடி ஒளிந்து கொள்வதல்ல இஸ்லாம் போதிக்கவில்லை. பாருங்கள், பாலஸ்தீன பூமியிலே சிறுவர்கள் அங்கே ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக, ஒரு அடக்குமுறைக்கு எதிராக, அங்கே இருக்கிற ஆயுதங்களுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு வெற்றியை தருவார். அன்பு சகோதரர்களே, ஒரு பெரிய ஏகாதிபத்தியத்தை விரட்ட முடியுமா என்று எங்களை அழிக்க முடியுமா? ஒரு காலத்தில் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் சொன்னது, எங்களுடைய ராஜ்யத்தில் தான் சூரியன் எழும் விழும் என்று சொன்னார்கள். அதை இன்றைக்கு அமெரிக்கா தங்களுடைய ஆதிக்கத்தில் வைத்திருந்தது. அந்த அமெரிக்க தேசத்தை மண்டியிட வைத்தவர்கள் அல்லாஹ்வுடைய தக்வாவை பெற்ற தாலிபான்கள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அதுதான் பல ஆண்டுகள் போராட்டம். இன்றைக்கு இந்த போராளிகளின் கையிலே சிரியா கிடைத்திருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட போராளிகளை முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர சிறைச்சாலை எங்களுக்கு ஒன்றும் பெரிய ஒரு அச்சத்தை உடுத்து ஏற்படுத்த முடியாது. அது எங்கள் தலைக்கு மேல் இருப்பதற்கு சமம் என்று கருதுகிற சமூகமாக நாம் வாழ வேண்டும். நம்முடைய குழந்தைகளையும் அவ்வாறு வளர்க்க வேண்டும். ஆகவே அவர் சிறையிலே இருந்தார். இதற்கு முன்னாலே நம்முடைய மரியாதைக்குரிய நம்முடைய பிலால் பாய் அவர்கள் பிலால் பாய் அவர்கள் சிறையிலேயே மரணித்தார். அதே போல்தான் இவரும் கூட இன்றைக்கு பிணையிலே தான் இருந்திருக்கிறார், பிணையிலே தான் மரணித்திருக்கிறாரே தவிர விடுதலை பெற்ற அல்ல.
ஆகவே முஸ்லீம்களுக்கு சிறைச்சாலை என்பது அவர்கள் போகிற ஒரு சுற்றுலா தலமாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் உண்மைக்காக போராட வேண்டும், அல்லாஹ்வுக்காக போராட வேண்டும், அல்லாஹ்வினுடைய சட்டத்தை இங்கே நிலைநிறுத்துவதற்காக போராட வேண்டும். அப்படி போராடிய ஒரு சகோதரனை தான் இன்றைக்கு நாம் அடக்கம் செய்துவிட்டு வந்திருக்கிறோம். அவருடைய வாழ்வியல் நன்மைகளும் இருக்கிறது, தீமைகளும் இருக்கிறது. அதிலே இருந்து படிப்பினைகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் பழனி பாபா அவர்கள் மரணிக்கிறார்கள், கொல்லப்படுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் கொல்லப்படுகிறார்கள். அந்த நேரத்தில் நானும் நிஜாமுதீன் அவர்கள் அன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர், இருவரும் தான் கோவைக்கு வருகிறோம். வந்து இங்கே இருந்து பொள்ளாச்சி போய் அவருடைய ஜனாசாவை வாங்க வேண்டும் என்பதற்காக. ஆனால் ஆனால் நாங்கள் வந்த பிறகு இங்கேயே நான் ஒரு வாரம் தங்க வேண்டியதாகிவிட்டது, இங்கே நடந்த பல்வேறுபட்ட பிரச்சனைகளின் காரணமாக. ஆகவே அன்பு சகோதரர்களே, அந்த தருணத்திலும் சரி, அதற்கு பிறகு நன்றாக நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு குண்டு வெடிப்பை சொல்கிறார்கள். இன்றைக்கு கூட பாருங்கள், மரணித்த பிறகு கூட அந்த மரணத்திலே கூட பயப்படுகிறான் எதிரி என்பதைத்தான் இன்றைக்கு பதினேழு குழுக்களுக்களாக போராடி இருக்கிறார்கள். இவருடைய ஜனாசாவை இப்படி கொண்டு போகக்கூடாது, அப்படி போகக்கூடாது. ஜனாசா வந்த வழியில் அமைதியாக வந்திருக்கிறார்கள். எந்த பிரியாணி சட்டியும் பிரியாணி அண்டாவும் திருடப்படாமல் வந்திருக்கிறார்கள் என்பதையும் இங்கே நாம் பதிவு செய்ய வேண்டும். ஆகவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் நம்மை ஒரு இஸ்லாமியனாக தொண்ணூத்தி ஏழிலே நடந்த அந்த சம்பவத்தை ஞாபகப்படுத்த வேண்டும். இருபத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டார்கள், பத்தொன்பது பேர் முஸ்லிம்கள். இன்றைக்கு போத்தீஸ் என்று கொண்டிருக்கிறது, இளைஞர்களுக்கெல்லாம் தெரியாது. அந்த இடத்திலே தமிழ்நாட்டினுடைய அடையாளமாக சோபா கிளாத் சென்டர் என்று ஒன்று இருந்தது. அதை சுக்குநீராக அழித்தார்கள், சூறையாடினார்கள். அதற்கு பிறகுதான் அந்த கோபம்தான் இவரை இப்படி மாற்றியதை தவிர இவர் ஒன்றும் பைத்தியக்காரன் அல்ல. ஆனால் ஒவ்வொருவரும் ஒரு நிலையிலே அவர்கள் அதை சந்திப்பார்கள். இன்றைக்கு கூட அவருடைய குடும்பத்தில் இருக்கிற அண்ணன், தம்பி, மருமகன் எல்லோரும் சிறையிலே இருந்து விட்டு வந்திருக்கிறார்கள். ஆனாலும் இன்றைக்கு கூட செய்யாத குற்றத்திற்காக அவருடைய தம்பி நவாப் கானுடைய மகன் இன்றைக்கு சிறைச்சாலையிலே இருக்கிறார். அவருக்காகவும் துஆ செய்யுங்கள், அவருடைய விடுதலைக்காகவும் போராடுங்கள். இந்த சமூகம் போராடினால் மட்டும்தான் வெற்றி கிடைக்கும். எந்த ஆட்சியாளர்களும் நமக்கு தூக்கி தந்துவிட மாட்டார்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொண்டு போராடுங்கள், போராடுங்கள். நீங்கள் போராடுகிற போராட்டம் பாலஸ்தீனத்திலே நடக்கிற போராட்டம் அல்ல, இங்கே இங்கே குரல் கொடுக்கிற போராட்டமாவது நீங்கள் செய்து இந்த மக்களுக்கு எழுச்சியை உண்டாக்குங்கள் என்று இந்த தளத்தில் உங்களிலே கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஆகிரமானாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அடுத்தபடியாக பகுஜன் இஸ்லாமியினுடைய மாநில செயலாளர் அருமை சகோதரர் உஸ்மான் காலித் அவர்களை உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நேரத்தின் அருமை கருதி சிறிது விரைவாக நிறைவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. صدق الله العظيم. பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய ஜனாப் பாஷா சாஹிப் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து சென்று விட்டார்கள். எனது தந்தைக்கு மிகவும் நெருக்கமான பாசத்திற்குரிய மர்ஹூம் எனது தந்தை திலாவர் ஹுசைன் மதுரை அவர்களுடைய அண்ணன் என்று சொல்லலாம். எனக்கு தந்தையின் ஸ்தானம். எனது தந்தையின் மரணத்தின் கூட அவர்கள் சொல்லும் பொழுது, நீ கவலைப்படாதே, நான் அவர்களை சொர்க்கத்தில் பார்த்துக் கொள்வேன் என்று ஜனாப் பாஷா சாஹிப் அவர்கள் சொன்னார்கள். நான் சிறு பிள்ளையிலிருந்து அவர்களை பார்த்திருக்கின்றேன். அவர் சிறையில் இருக்கும் பொழுதும் சரி, சிறையிலிருந்து தற்போது வெளி வந்த போதும் சரி, எவருக்கும் எந்த பிரச்சனையும் வழங்கியதில்லை. தனி நபராக, தனி மனிதனாக சமுதாயத்தை பிளவுபடுத்தக்கூடிய பிரிவினைவாதியாகவோ சமுதாயத்தினுடைய ஒற்றுமைக்காகத்தான் நின்றிருக்கின்றார்கள். இது நான் உள்ளத்தின் அடி ஆழத்திலிருந்து சொல்லுகின்றேன். மேடை அலங்காரத்திற்காகவோ அரசியல் மேடையாகவோ இதை நான் பார்க்கவில்லை. மௌத்தாவின் முஹாசினாக அவர்களுடைய நற்செயல்களை பற்றி நாம் இங்கே பேசிக் கொண்டிருக்கின்றோம். தன்மானத்தை விட்டுக் கொடுக்காத, யாருக்கும் சுக்குர் குசார் என்று சொல்வார்கள், நன்றிப்பட்டவர்களாக, யாரையும் மறக்காதவர்களாக, எல்லோரையும் அணைய அரவணைத்தவர்களாக, சிறையிலும் சரி சிறைக்கு வெளியிலும் சரி எந்த விதத்திலையும் பிரிவினை ஏற்படுத்தாத உண்மையிலேயே தன்மானம் உள்ள மரியாதைக்குரியவர் ஜனாப் பாஷா சாஹிப் அவர்கள். நான் மிக சுருக்கமாக ஒரே ஒரு செய்தியை மட்டும் இங்கே சொல்லிக்கொண்டு விடைபெற ஆசைப்படுகின்றேன். சிறைவாசம் என்பது அந்த அந்த குடும்பத்திற்கு தான் தெரியும் அதனுடைய வழி என்ன என்பது. சிறைவாசிகள் என்பது, சிறைவாசம் என்பது அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தார்களுக்கு தான் தெரியும். நாம் இன்றைக்கு சொகுசு வண்டியில் செல்கின்றோம், எத்தனை முறை முறை விமான விமானத்தில் செல்கின்றோம். அதாவது நான் என்ன சொல்ல என்று சொன்னால், மார்க்கத்தை பொறுத்தவரை தியாகமும் அர்ப்பணிப்பும் இதைத்தான் அவர்களுடைய தர்ஜாவை உயர்த்தும். இது குர்ஆன் சொல்லுகின்றது, சீரா சொல்லுகின்றது, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வார்த்தைகள் சொல்லுகின்றது. மனித குலத்திற்கே தலைவரான இமாமுன் நாஸ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்பொழுது தலைவராக்கப்படுகிறார் என்று சொன்னால் அவருடைய தியாகத்திற்கு பிறகுதான் அல்லாஹ் அவர்களை தலைவன் என்று ஆக்குகின்றான். லீடர் என்று சொன்னால், தலைவன் என்று சொன்னால் அர்ப்பணிப்பும் தியாகமும் சிறைவாசமும் இதற்கு பிறகுதான் அவர்கள் தலைவர்கள் என்று அல்லாஹ்வாலே சொல்லப்படுகின்றது. குர்ஆனுடைய ஒரே ஒரு வசனம், வைதிப்தலா இப்ராஹிம் ரப்புஹு பி கலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன்ன. இப்ராஹிமை சில விஷயங்களை கொண்டு நாம் சோதித்தோம், சோதித்த அத்தனை விஷயங்களிலும் அவர் தேர்ச்சி பெற்று விட்டார். அதற்கு பின்னாடி அல்லாஹ் சொல்லுகின்றான், கால இன்னி ஜாயிலுக லின்னாசி இமாமா. ஒட்டுமொத்த இமாமுன் நாஸ், மனித சமுதாயத்திற்குமே நீங்கள் தான் இமாம் என்று சொல்லுகின்றான் அல்லாஹ் அஸ்ஸ வஜல். ஆக மனித சமுதாயத்திற்கு இமாமுன் நாஸ், லீடர் என்று சொன்னால், தலைவன் என்று சொன்னால் இத்தனை விஷயங்களால் சோதிக்கப்பட்டதற்கு பிறகுதான் தலைவன் என்கின்ற தர்ஜாவை அடைய முடியும். இன்றைய தலைவர்களை நாம் ஒப்பிட்டு பார்த்துக் கொள்ளலாம். ஜனாப் பாஷா பாய் அவர்களை பற்றி இன்னும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், விமானத்துல போயிருப்பாங்கன்னு எனக்கு தெரியல, எத்தனை முறை பிளைட்ல பறந்திருப்பாங்க, சொகுசு வண்டியில போயிருப்பாங்களா, அந்த சிறை வாசத்தை, அந்த பிரிவை, அந்த அதெல்லாம் நான் சொன்ன அந்த குடும்பத்தார்களுக்கு மட்டும்தான் தெரியும் சிறை வாசம் என்று சொன்னால் என்ன என்று. புகழுக்காகவா, பணத்துக்காகவா? இங்கே இத்தனை ஆயிரம் பேர் வந்திருக்கின்றோம், எதற்காக வந்திருக்கின்றோம்? وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِنَ الْأَمْوَالِ وَالْأَنْفُسِ وَالثَّمَرَاتِ. நீங்கள் கண்டிப்பாக சோதிக்கப்படுவீங்க. உங்களுடைய அச்சத்தாலும் பயத்தாலும் பசி, பட்டினி, பொருள்கள், உயிர்களினுடைய இழப்பினாலும் நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். எனக்கு முன்னால் பேசிய உலமா பெருமக்கள் சொன்னார்கள், எதற்காக சிறைக்கு சென்றார்கள்? குஸ்தாகே ரசூல் என்று சொல்லக்கூடிய ரசூலை அவமதித்த, ரசூலுடைய கண்ணியத்தில் களங்கப்படுத்த வேண்டும் என்று நினைத்த கயவர்களுக்கு எதிராக குரல் கொடுத்தார்கள். இன்றைக்கும் நடக்குதா இல்லையா? நுபுர் சர்மாவுடைய விவகாரத்திலிருந்து இன்றைக்கு நடக்கக்கூடிய யதி நரசிங்கானந்திலிருந்து மகாராஷ்டிராவிலிருந்து பீகார் வரைக்கும் நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய கண்ணியத்திற்கு களங்கம் என்கின்ற மூமின்களுடைய அன்னையர் அன்னை ஹதீஜா, அன்னை ஆயிஷா அவர்களை அவதூறாக பேசியதற்கு எதிராக சிறை சென்றார். அல்லாஹ் அவர்களுடைய தியாகத்தையும் அர்ப்பணிப்பையும் கபூல் செய்வானாக. ஆக அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய கண்ணியம் என்பது ஒருத்தருடைய பங்களா இடிச்சா நம்ம பார்த்திருப்போம். ஷஹசாத் அப்படின்னு சொல்லக்கூடியவருடைய பத்து கோடியுடைய பங்களா அல்லாஹ்வுடைய ரசூலை எதிர்த்து அவமரியாதை பேசியதற்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்ததற்காக அந்த தலைவனுடைய வீடு இடிக்கப்பட்டது. அதற்கு பதிலாக அவர் ட்விட்டர்ல போட்ட வார்த்தை என்னவென்று தெரியுமா? ரசூலுடைய கண்ணியத்திற்கு முன்னால் என்னுடைய வீடு என்ன, என்னுடைய உயிரே போனாலும் உஃப் என்று கூட நான் சொல்ல மாட்டேன் என்று சொன்னார்கள்.
ஆக முஹிப்பு ரசூல் என்று சொல்லக்கூடிய ரசூலுடைய கண்ணியத்திற்காகத்தான் சமுதாயத்தினுடைய போராளி மரியாதைக்குரிய ஜனாப் பாஷா சாஹாப் அவர்கள் போரிட்ட போர்க்குரல் எழுப்பினார். அவர்களிடமிருந்து நாம் பெற வேண்டிய பாடம் படிப்பினை என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஏனென்று சொன்னால் ஒரு ஆளுமை இறக்கும் பொழுது ரெஃப்ளெக்ஷன் என்று சொல்வார்கள், அதனுடைய பிரதிபலிப்பாக அதனுடைய எதிரொலியாக இன்னொரு சமுதாயம் இன்னொரு சந்ததி எழுந்து வரும். அந்த எழுச்சியின் பாதை எந்த நேரத்திலும் அவர் பயந்தோ அவர் வந்து தலை குனிந்தோ அடிபணிந்தோ பார்த்து நாம் பார்த்ததே இல்லை. ஆக போர் குணம் கொண்ட அநீதிக்கு எதிராக அடக்குமுறைக்கு எதிராக போராட வேண்டும் என்கின்ற பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் தான் ஷஹீத் பழனி பாபாவுக்கு பிறகு மிகப்பெரிய ஆளுமையாக நாம் பார்க்கின்றோம். வருத்தம் என்னவென்று சொன்னால், நாம் நம்முடைய ஷஹதாக்களை நம்முடைய தியாகிகளை இறந்ததற்கு பின்னால் நினைவு கூறுகின்றோம். அவர்கள் உயிர் வாழும் போதே அவர்களுக்கான ஹக்கை அவர்களுக்கான உதவியை நாம் எத்தனை எம்மாத்திரம் செய்தோம் என்பதுதான், அவர்களை போற்றோம் என்பதுதான் இங்கே மிகப்பெரிய வருத்தமாக இருக்கின்றது. ஆக அன்பிற்கினியவர்களே, இந்த ஒரு செய்தியைத்தான் நான் இங்கே சொல்ல ஆசைப்படுகின்றேன். இந்த சமூகத்திற்காக இந்த மார்க்கத்திற்காக தியாகமும் அர்ப்பணிப்பும் இன்று மட்டும் இல்லை, வரலாறு நெடுவாக யாரெல்லாம் அஸ்ஸாபிகூனல் அவ்வலீன், இஸ்லாம் ஷரியா அதைத்தான் சொல்லுகின்றது. யார் தியாகத்திலும் அர்ப்பணிப்பிலும் முந்திக் கொண்டார்களோ அல்லாஹ் அவர்களை தேர்ந்தெடுத்துக் கொண்டான். பின் நாட்களில் இஸ்லாமிய தலைவர்கள் மக்கா வெற்றிக்கு பிறகு பார்க்கின்றோம், துலக்காக்கள் என்று சொல்லுகின்றோம், அவர்களுடைய தர்ஜாக்கள் வேறு, முன்னணியில் நின்று தியாகம் செய்தவருடைய தர்ஜாக்கள் வேறு. ஆக அல்லாஹ் அந்த பட்டியலில் ஜனாப் பாஷா சாஹப் அவர்களை சேர்க்க வேண்டும். அல்லாஹ் மக்ஃபிர்ஹும் வரஹும், அல்லாஹ் அவர்களை உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அவர்களை புகழ் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
சகோதரர்களே, அடுத்ததாக மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய சையத் அகமது ஃபாரூக் சாஹிப் அவர்கள் உரை நிகழ்த்துவார்கள். நேரம் கருதி உங்களுடைய உரையை சுருக்கிக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்கினிய பெரியவர்களே, சகோதரர்களே, அனைத்து இயக்கங்கள் சமுதாயத்தினுடைய தலைவர்களே, இன்றைய தினம் நம்முடைய மூத்த தலைவர் போராளி ஜனாப் அல்ஹாஜ் பாஷா பாய் அவர்களுடைய இந்த இரங்கல் கூட்டத்திலே நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து நின்று கொண்டிருக்கின்றோம். அவர் செய்த அந்த தியாகத்தின் விளைவாக இன்றைய தினம் தமிழகம் எங்கும் இருக்கின்ற பல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தன்னெழுச்சியாக இந்த இறுதி ஊர்வலத்திலே கலந்து கொண்டு அவருக்காக பிரார்த்தனை செய்தது மிகப்பெரிய ஒரு அவருடைய மறுமை வாழ்க்கைக்கான வெற்றிக்காக பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் முழுமையாக நம்புகின்றேன்.
ஆயுள் சிறைவாசிகள் சாதி மத பேதமின்றி முன் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று சட்டமன்றத்திலே நம்முடைய தலைவர் தமிமுன் அன்சாரி அவர்களும் அண்ணன் தனியரசு அவர்களும் கருணாஸ் அவர்களும் தொடர்ந்து குரல் கொடுத்ததன் விளைவாக நீண்ட விடுப்பிலே அவர் இருந்தபோது மரணித்தது மிகப்பெரிய ஒரு வேதனை. அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்க வேண்டும். வயது மூப்பின் காரணமாகவும் அவருடைய நோயின் காரணமாகவும் அவர் ஒரு மூத்த குடிமகனாக இருக்கின்ற காரணத்தினாலும் அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் சில சில காரணங்களால் அவர் விடுதலை தடைபட்டிருக்கின்றது என்று நான் மிக வேதனையோடு இங்கே நான் பகிர்ந்து கொள்கின்றேன். அவருடைய விடுதலைக்காக பல்வேறு இயக்கங்கள் வீதிகளிலே போராடியதையும் நான் இங்கே நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அவருடைய இந்த பரோலிலே அவருடைய மரணம் என்பது மிகப்பெரிய ஒரு வேதனையான விஷயம். இருந்தாலும் இந்த போராளியை இந்த சமுதாயம் கைவிடவில்லை என்று காண்பித்து காண்பிக்கின்ற வகையிலே இந்த அரசாங்கத்திற்கும் உளவுத்துறைக்கும் மிகப்பெரிய ஒரு எழுச்சியான இந்த இளைஞர்கள் இங்கே பங்கெடுத்தது மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அவருடைய மறுமை வாழ்க்கைக்கு நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வசலாம்.
அடுத்ததாக எஸ்டிபி கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் ஆசா உமர் ஃபாரூக் சாஹிப் அவர்கள் உரை நிகழ்த்துவார்.
அன்பின் உறவுகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நம்முடைய உணர்வுகளோடு உடன்படுவதற்காக வருகை புரிந்திருக்கக்கூடிய தோழர் தனியரசு, தோழர் வன்னியரசு ஆகியோருக்கு நான் சார்ந்திருக்கக்கூடிய எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாகவும் முஸ்லிம் சமுதாயத்தின் சார்பாகவும் முதலிலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய தோழர்களே, நாம் இழந்திருக்கக்கூடிய பாசாபாய் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையின் முழுவதையும் இந்த சமுதாயத்திற்காக அர்ப்பணித்தவர் மட்டுமல்ல, அவருடைய வாழ்க்கையிலே பெரும்பகுதியை சிறையில் கழித்தார். சிறையில் கழித்ததோடு அவருடைய குடும்பத்தின் பெரும்பகுதியானவர்கள் சிறையிலே வாடினார்கள் என்கின்ற செய்தியெல்லாம் கேட்கின்ற போது, நாம் வாழுகின்ற காலத்திலே போராளியை பார்த்திருக்கிறோம் என்கின்ற அந்த உணர்வை நமக்கு ஏற்படுத்தியவர் அன்புக்குரிய பாசாபாய் அவர்கள். தொண்ணூத்தி ஐந்து தொண்ணூத்தி ஆறு.